திரையிலும் கலக்கப்போகும் சீமான் சாட்டை துரைமுருகனுடன் ஒரு நிகழ்வு. இது குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஆனால் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மக்களுக்கான அரசியல் ஈடுபட்டு இருந்தாலும் அப்பப்போ திரைப்படங்கள் மூலியமாக நல்ல கருத்துக்களை, குறிப்பாக தமிழ் தேசிய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு நம்மால் முடிந்த ஏதாவது ஒரு விடயத்தை செய்யணும்னு சொல்லிட்டு சில திரைப்படங்களை நடித்து கொடுப்பதும், சில தமிழ் தேசிய கருத்தியலோடு இருக்கக்கூடிய திரைப்படங்களுக்கு அவரே வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அந்த திரைப்படத்தை வெற்றி அடைவதற்காக ஏதாவது ஒரு முன்னேற்பாடை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் செய்வதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் நடித்து வெளியாக இருக்கிறது திரைப்படம் சொல்லிட்டு அதனுடைய ஒரு முதல் படத்தை வெளியிட்டிருக்காங்க. அந்த படத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு காவல் அதிகாரியாக தெரிகிறார். ஸோ இந்த விடயம் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்கள் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. திரைப்படத்தோட பெயரே வந்து பார்த்திங்கன்னா சீமானின் தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அவருடைய பெயரும் அதில் குறிப்பிட்டிருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரத்தோட மக்களுக்கு தேவையான கருத்துக்களும் இந்த திரைப்படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதையெல்லாம் தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் இல்லாமல் கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளரான சாட்டை துரைமுருகன் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இதனூடே அவர் போஸ்டரில் இருக்கிறத பார்க்க முடிகிறது. அண்ணன் சீமானும் அவரும் காக்கி உடையில் வந்து ஒரு படம் எடுத்துக்கொண்டது எப்போவோ பகிர்ந்திருந்தாங்க. அதன் பிறகு அது என்ன ஏது அப்படின்லாம் தெரியாது. ஒரு திரைப்பட நிகழ்வுன்னு மட்டும் புரிந்து கொள்ள முடிந்தது. அதற்கான பதில் கிடைப்பது போலத்தான் இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. ஸோ சீமானின் தர்மயுத்தம் எனும் திரைப்படம் விரைவில் திரையரங்கில் நம்ம காண இருக்கோம். நிச்சயமாக அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் இல்லாமல் சாட்டை அவர்களும் மிகப்பெரிய அளவிற்கு திரைத்துறையிலும் வாழ்ந்து வருவார் அப்படின்றது இதன் மூலியமாக நமக்கு ஊர்ஜிதமாகும் அப்படின்னு நம்ம நம்புவோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணலாம்.